ப சிதம்பரம் வந்து காங்கிரஸ்ல உள்ள தலைவர், அவர் எதை வேணாலும் அரசியலுக்காக பேசலாம். அப்படி பார்த்தா பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிட்டதுன்னா எங்களுடைய வெற்றியை பாதிக்கிறதுக்காக திமுகவோட பி டீமா போட்டியிட்டார், உங்களுக்கு தெரியும். அது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிட்டுங்கிற பயத்துல இந்த முறை அவங்க போட்டியில்லை, தோல்வி பயத்துல தான் போட்டியிடாம இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க அங்க விழுப்புரத்துல நிறைய ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, நிக்கலையே. வேணா இந்த தேர்தலில் அவங்களால அது முடியாது அப்படிங்கிற பயம். ஆனா அவரு என்ன சொல்ற, பழனிசாமி தேர்தல் ஆணையத்து மேல பழி போடுறாரு, ஆளுங்கட்சி இப்படி. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாருங்க, என்ன செய்து வெற்றி பெற்றார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில்? பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதை தான் திமுக ஈரோடு கிழக்குல செஞ்சாங்க. இவர் வந்து தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே திமுக சும்மா கை கட்டிட்டு அப்படியே காந்தியா மாறிடுவாங்களா, எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கும். அப்பயும் இதே தேர்தல் ஆணையம் தானே இருக்கும். அப்ப என்ன, சிலோன்ல இருந்து வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல ஐநா சபை ஸ்பெஷலா ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க போதா? அவங்களுக்கு தெரியும், தேர்தலில் நின்னா இந்த போட்டி திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்குமான தேர்தலாக மாறிடும். இன்னொன்னு, அங்க பாமகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால பயந்துகிட்டு அவங்க புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு அவர் என்ன காரணம் வேணா சொல்லலாம். இன்னொன்னு, பல இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு. நீங்க ஊடகங்கள்லாம் பயல் எங்களை கேள்வி கேட்கறீங்க, ஏன் பழனிசாமி கிட்ட கேட்க மாட்டீங்க? ஏற்கனவே பத்தொன்பது சதவீதம் வாங்கினோம், இப்ப அதை விட கூடன்னு பொய் சொல்றாரு. ஏற்கனவே முப்பத்தி மூணு இருபது தொகுதிகளில் பத்தொன்பது சதவீதம் வாங்கினாங்க. ஆனா அப்ப அந்த இருபது தொகுதிகள்லையும் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்காரு, முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல. இப்ப அந்த இருபது தொகுதிகளை நீங்க போன பத்தொன்பது தேர்தலில் அவங்க போட்டியிட்ட இருபது தொகுதிகளை நீங்க இப்ப வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலு சதவீதம் வாக்கு சரிஞ்சிருக்கு. இதுதான் உண்மை. இதுல வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி ஒரு சதவீதங்கிறது இப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று வாங்கிய ஓட்டு. அவர்கள் எவ்வளவோ பணபலத்தோட எவ்வளவோ அவர்களும் ரெட்டையிலையை காட்டி மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சாங்க. எப்படி திமுக பணநாயகத்தின் மூலம் முன்னூறு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து ஜெயிச்சாங்களோ அது மாதிரி இவங்களும் நிறைய பணம் கொடுத்து நிறைய தொகுதிகளில் அவங்க டெபாசிட் காலியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தேனியில் நான் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்கல, அப்படி இருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன். அங்கே திமுக ஐநூறுரூவா முந்நூறுரூவா மறுபடியும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்து தான் இந்த வெற்றி பெற்றிருக்க முடிஞ்சிச்சு. அங்கே ஏடிஎம்கே டெபாசிட் போயிருக்கு. இங்கே உங்கள் தொகுதியில் சிவகங்கையில் நீங்கள் வந்து ஏடிஎம்கே தப்பிச்சு பொழிச்சு வந்திருக்கு. போன தேர்தலில் அவங்க வாக்கிய ஓட்டு என்னன்னு தெரியும். ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிருக்கு. தென் மாநிலங்களில், தென் மாவட்டங்களில் எனக்கு தெரிந்த ஒன்பது தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடுமையாக சரிஞ்சிருக்கு. பதினாலு பதினஞ்சு சதவீதம் ரெட்டை இலை இருந்தும் இன்றைக்கு தவறானவர்கள் கையில் ரெட்டை இலை இருக்கிறதுனால மக்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களை புறம் புறந்தள்ளி விட்டார்கள்.